குறிப்பாக இளைஞர்களுடைய கனவாக இருந்தது பல்சர் 200 NS ஒன்று எடுக்கணும் என்று எல்இடி ஹெட்லைட்டோட இந்த வாகனம் வந்திருக்கின்றது.
ம். ஃபுல்லாக எல்இடி லைட்டு.
ஃபுல்லாகவே எல்இடி லைட்டோட.
ஆ ஓகே. இங்கால எல்இடி வருது.
இல்லை, ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம்.
ஆ, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம்.
இல்லை, இது வந்து இப்போ நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், road condition, off road condition, raining கண்டிஷன்லேயும் இந்த மூடை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும். இல்லை பாருங்கள், இந்த ரெய்னிங் மூட்டில் நாங்கள் விட போகல இந்த மூட் பட்டனை நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஆ ஓகே. ஓகே, ப்ரெஸ் பண்ணால் சரி என்ன?
வித்தியாசமான அப்சைட் சொக்கட் ஷாப்பரோட வந்திருக்கின்றது.
ஓகே.
டுவல் சேனல் ஏபிஎஸ் மாடல்
முன்னுக்கும் இருக்கு, பின்னுக்கும் இருக்கு என்ன?
பின்னுக்கும் இருக்குது. எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல் அதுவும் நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ,
அட்ஜஸ்டபிள் மோனோ ஷாக்கர் ஷாப்பர். அப்போ இது வந்து இதனுடைய சிறப்பம்சம் உங்களுக்கு தெரியும், இது கீழே தான் இருக்குது, பெரிய சைலன்சர் ஒன்று வராது.
கீழே தான் இருக்கு என்ன? வளமை எல்லாத்துக்கும் இப்படி ஒரு பெருசாக வர்றது, இது கீழே தான் இருக்கு.
இதனுடைய அட்வான்டேஜ் என்று நாங்கள் சொல்ல போனால்,
மற்ற வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது பைக்?
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த பிளாக்ல ரெட் கலரோட சேர்ந்து இந்த வாகனமும் அதே நேரத்தில் கிரே ப்ளூ கலர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா ns 200 பைக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த பைக் வந்து வந்திருக்கு. அதில் நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா Bajaj ஷோரூமுக்கு போய் வந்து அங்கே இருக்கிற கதைச்சு என்ன மாதிரி இருக்குது பைக், என்ன மாதிரி இருக்குது, என்ன விலை போகுது, லீசிங்கில் என்ன மாதிரி பெற்றுக்கொள்ளலாம், என்னென்ன கலர்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கிற போகிறேன். நீங்களும் வந்து காணொலிக்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்க போவோம். ஓகே, நாங்கள் எங்களை ஷோரூமுக்குள்ள வந்துட்டு எங்களை அண்ணன் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் வசந்தன்.
ஓகே, இந்த டேவிட் பீரிஸ் ஷோரூமை பற்றி சொல்லுங்களேன். என்ன மாதிரி?
எங்களோட David Peiris motor company number 61 Palali road, Ilupiddy சந்தில் இருக்குது. இது இப்போதைக்கு எங்களோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி 30 வருட கால அனுபவத்தை உடைய கம்பெனி என்று அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே
இப்போ புதிதாக நாங்கள் வந்து பல்சர் 3 வகையான மாதிரிகளை வந்து இப்போ கிட்டத்தில் ஒரு 1 வீக்குக்கு முன்னே அறிமுகப்படுத்தியிருந்தோம்.
ஓகே.
அதில் முதலாவது மாதிரி தான் இந்த பல்சர் 200 NS. இப்போ அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க.
ம்.
யாழ்ப்பாணத்துக்கு எங்களுக்கு வந்திருக்கின்றது பல்சர் 200 NS. முக்கியமாக இதனுடைய முன்னமும் அதாவது உங்களுக்கு தெரியும், இது வந்து கொரோனாக்கு பிறகு கோவிட்-19 பிறகு இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு என்ன?
5 வருடத்துக்கு பிறகு மக்களுடைய, அதாவது குறிப்பாக இளைஞர்களுடைய கனவாக இருந்தது பல்சர் 200 NS ஒன்று எடுக்கணும் என்று.
ம்.
அவங்களுடைய கனவை நிறைவேற்றுறதுக்காண்டி மீண்டும் எங்களுடைய பஜாஜினால நேரடியாக இறக்குமதி செஞ்சு டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனினால் இங்கே வந்து மார்க்கெட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
இறக்குமதி. ஓகே.
இதில் முதல சிறப்பம்சங்கள் என்று பார்க்க போனால் அவங்களுக்கு தெரியும், முன்னுக்கு எல்இடி ஹெட்லைட்டோட இந்த வாகனம் வந்திருக்கின்றது.
ஃபுல்லாக எல்இடி லைட்டு.
ஃபுல்லாகவே எல்இடி லைட்டோட
ஓகே. இதில் வந்து ரெண்டு பக்கம் ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு லைட் இருக்கு மேலே.
கட்டாயமாக.
ஓகே ஓகே.
இதில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால்
ஆ ஓகே.
இங்கால வெளியிட்டு வருது.
இதில் லைட் ஆன் பண்ணுற சிஸ்டம் இருக்குது நார்மலாகவே. இதில் பாருங்கள், இதில் பாசிங், அதாவது ஐபீமும் லோ பீமும் இந்த பட்டனில் தான் செட் பண்ணியிருக்கிறாங்க.
ரெண்டுமே அதெல்லாம் வருது.
அதில் தான் இருக்குது. அடுத்த பாசிங்கும் அதே பட்டனில் தான் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. நாங்கள் மேல் பக்கம் தட்டினா ஹை பீம் லோ பீம் வரும், அமர்த்தி எடுத்தோம்னா பாஸ் ஆகி வரும்.
வரும். அதே நேரத்தில் இதுலேயே முக்கியமாக சிறப்பம்சம்னு சொல்ல போனால் இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இ, அதாவது டிஜிட்டல் மீட்டர் பேனலோட வருது.
மீட்டர்
டிஜிட்டல் மீட்டர் இதில் சகல இதுவும் இருக்குது உங்களுக்கு. ஸ்பீடோ மீட்டர், ஓடோ மீட்டர், அடுத்தது ஃபியூவல் எஃபிஷியன்சி என்ன மாதிரி வேலை செய்யுது, gear changes, neutral 1 and 2 அதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, அதெல்லாம் காட்டிக்கொள்ளும். இப்போ நியூட்ரல் நியூட்ரல் காட்டிக்கொள்ளும்.
நியூட்ரல் காட்டுது. அதே நேரத்தில் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்பிஎம் என்ன மாதிரி ஆர்பிஎம் வேலை செய்யுதுன்னு சொன்னால் பார்க்கலாம்.
ஆ ஓகே.
9750 RPM பவருடைய வாகனம்.
ஆ
அடுத்து பிஎஸ் பவரை பொறுத்தல மேக்ஸிமம் பவர் கொடுக்கக்கூடிய ஒரு வாகனம் தான் இந்த பல்சர் 200 NS.
வா. Okay
அதே நேரத்தில் இதில் இப்போதைக்கு நியூட்ரல் காட்டுது. இதில் ஏபிஎஸ், நீங்கள் இப்போ ஏபிஎஸ் சொல்லிப்படுறதுனால இது ஏபிஎஸ் எனக்கு காட்டுது.
ஓகே.
இன்ஜின் செக் லைட்ல இருந்து சகலம் இருக்கும். முக்கியமான சிறப்பம்சம் சொல்ல போனால் இதில் ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது.
ஆ ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம்.
ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து எங்களோட Bajaj சேனலில் ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் இந்த வாகனத்துக்கு வாகனத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னே நாங்கள் வந்து சேவிஸ் புக்கோட சேர்ந்து ஒரு கோட் ஒன்று கொடுப்போம்.
ஓகே ஓகே,
அவங்க வந்து ஆப்பில் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பினூடாக இந்த ப்ளூடூத் கனெக்ஷனை கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ப்ளூடூத் கனெக்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ப்ளூடூத்னூடாக நிறையா சிறப்பு அம்சங்கள் இருக்குது.
ம்
ஃபோன் வாரது அலர்ட் வரும், அடுத்த மெசேஜ் வார அலர்ட் வரும். அதே நேரத்தில் நெவிகேஷன் ஒரு இடத்துல இருந்து என்ன மாதிரி நாங்கள் ஃபோனில் செட் பண்ணோம்னா ஃபோனை ஹோல்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லையா?
நேரடியாகவே இந்த டிஜிட்டல் மீட்டர்லேயே பார்த்துக்கொள்ளலாம்.
ஓகே. இப்போ நாங்கள் கையில் வச்சு ஃபோனை பார்க்காம ஓடிக்கொண்டிருக்கீங்க, மீட்டரில் பார்த்து.
அவங்களுக்கு டைரக்ட் பண்ணுறது ஓடிக்கிட்ட டிஜிட்டல் அதை மீட்டர்லேயே பார்க்கலாம். அவங்கள டைரக்ட் பண்ணணும், லெஃப்ட் சைட்டாக ரைட் சைட்டாக இந்த பக்கம் போகணும், எந்த லொக்கேஷனுக்கு ரீச் ஆக வேண்டும் என்றதை காட்டக்கூடியதாக இருக்கும்.
ஆ okay okay okay. Ah
மற்றபடி மற்ற சிறப்பம்சங்கள் நாங்கள் இதில் பார்த்தோம்னு சொன்னால் நான் ஆர்பிஎம்மை பற்றி காய்ச்சிருந்தோம். அடுத்தது ஸ்பீடோ மீட்டர், ஓடோமீட்டர் அதை பற்றி காய்ச்சோம்.
okay.
Neutral எல்லாம் காட்டுது. அதே நேரத்தில் இது வந்து இப்போ நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், road condition, off road condition, raining கண்டிஷன்லேயும் இந்த மூடை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும். இல்லை பாருங்கள், அந்த ரெய்னிங் மூட்டில் நாங்கள் ஓட போகல இந்த மூட் பட்டனை நாங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
Ah okay. Okay, press பண்ணால் சரி என்ன ஆஃப் ரோட்டுக்கு.
அது ஆஃப் ரோட் கண்டிஷனில் ஓடக்கூடியது.
ஓகே
இதனுடைய முக்கிய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் இதனால் ஃபியூவல் எஃபிஷியன்சி என்று பெரிய அளவில் பாதிக்கப்படுறதில்லை. அந்தந்த ரோட் கண்டிஷனுக்கு வைத்த விதத்தில் அது அட்ஜஸ்டபிள் ஆகி வாகனத்தை டிரைவ் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும்.
ஓகே
அதே நேரத்தில் முன்னுக்கு ஷொக்கட் ஷாப்பரை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் வித்தியாசமான அப்சைட் சொக்கட் ஷாப்பரோட வந்திருக்கின்றது.
ஓகே.
அதில் ஒரு ஃப்ளெக்சிபிளான தன்மை ஒன்று இருக்குது இந்த வாகனத்தை டிரைவ் பண்ண போக்கில். அடுத்தது உங்களுக்கு தெரியும் டுவல் சேனல் ஏபிஎஸ் மாடல்
முன்னுக்கு பின்னுக்கு பின்னுக்கு இருக்கு என்ன?
பின்னுக்கும் இருக்குது. ஏபிஎஸோட அதாவது டிஸ்பிளே கூட வந்திருக்கின்றது எலோவிலோட.
ரெண்டு மேலே இல்லை என்ன?
அதே நேரத்தில் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் இந்த மாடல் வந்து எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல், அதுவும் நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
மற்றது வந்து இந்த டேங்க் இது வந்து அந்த ஒரு காத்தோட்டமாக இருக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
டேங்கை பார்த்துக்கணும், ஏரோ டைனமிக் டேங்க் டிசைனிங் முறையில் தான் செஞ்சிருக்கு. அதனால அதாவது ஒட்டோவா இது வந்து இன்ஜின் வந்து கூலாகிறதுக்கான தேவையான ஏரை வந்து இந்த பக்கத்தால் கொண்டு வரக்கூடியதாக இருக்குது.
ம் ஓகே.
அதனால் வாகனத்தை டிரைவ் பண்ணி கொண்டு இருக்கும்போது வாகனம் இன்ஜின் வந்து ஒட்டோவா கூலண்ட் சுச்சுவேஷன் இருக்கும். அதே நேரத்தில் இதில் ஆயில் கூலண்ட்டும் இருக்குது.
ஆயில் கூலர் இருக்கு. மற்ற வந்து இது ஃபியூல் இன்ஜெக்ஷனால கிக்கர் வராதானே?
இதில் வந்து கிக்கர் இல்லை, இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் தான். எலக்ட்ரிக் மாடல்னால செல்ஃப் ஸ்டார்ட்டில் தான் வரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
நார்மலாகவே 200க்கு மேற்பட்ட வாகனங்களுக்கு கிக்கர் வாரது இல்லை, அதுபோல் இதுக்கும் இல்லை.
வராது.
நார்மலாகவே எங்களோட சர்வீஸ் டீலர் லொக்கேஷனில் இதில் நாங்கள் சர்வீஸ் செஞ்சு கொள்ளலாம். 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே
30,000 வரைக்கும் முதல் இது வருதை பார்த்து நாங்கள் வாரண்டி கொடுப்போம்.
ஓகே.
வாரண்டி என்ற அடிப்படையில் பார்க்க போனால் உற்பத்தியாளர் குறைபாடாக இருந்தால் நாங்கள் கம்பெனியால் வாரண்டி கொடுப்போம்.
இப்போ வந்து இப்போ நாங்கள் முரண்டி கிளைம் பண்ணா இப்போ சர்வீஸ் அது சரி, ஆயில் மாத்திரை சரி, எல்லாமே அந்த கம்பெனி இதெல்லாம் செஞ்சு.
அது கம்பெனியில் தான் செய்கிறது. எங்களை ரெக்கமெண்டட் நாங்கள் ட்ரைனிங் பண்ண டீலர் நெட்ஒர்க் ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் எங்களுடைய கம்பெனி சர்வீஸ் லொக்கேஷன் இருக்குது. அங்கே வந்து சர்வீஸை போட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. மற்ற வந்து இப்போ இங்கால பார்த்தோம்னா சீட்டும் நல்ல ஒரு இதாக இருக்குது.
சீட்டை பார்த்தீங்கன்னா அதே மூல சீட் தான், ஸ்பிளிட் சீட்டோட வந்திருக்கின்றது. அந்த சீட்டு டபுள் சீட்டோட சேர்ந்து வந்திருக்குது.
டபுள் சீட்டோட வந்துருக்கு. மற்ற டேங்கை பார்த்தோம்னா எவ்வளோ கெப்பாசிட்டி வரும்?
பின்னுக்கு டேங்க் வந்து 12 litre petrol tank capacity உள்ளதாக இருக்குது.
okay.
ஃபியூவல் எஃபிஷியன்சியை பார்த்தோம்னு சொன்னால் நார்மலாகவே இது ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி என்னன்னால 35லேருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபியூவல் ஒர்க் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ம் ஒர்க் பண்ண முடியுமா இருக்கும்.
அது டிபெண்ட்ஸ் ஒவ்வொரு கஷ்டம், அதாவது டிரைவிங் பண்ணுற ஸ்டைல் இருக்குது, அதே நேரத்தில் கியர் சேஞ்சஸ் இருக்குது, ரோட் கண்டிஷன் இருக்குது.
ஓகே.
இதனால் அது வந்து வேரி ஆகும்.
நாங்கள் நார்மலாக ஒரு எக்கனாமியில் ஓடையக்க ஓகே இருக்கு.
ஓகேவா இருக்கும்.
நாங்கள் கொஞ்சம் முறுக்கி தண்டி என்ன பண்ணால் ஃபியூல் கொஞ்சம் கூட பிடிக்கும்.
கட்டாயம்.
ஓகே. இப்படிங்களா பின்னுக்கு பார்த்தோம்னா பின்னுக்கு மேலே வீல் வேறு ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இருக்கு.
பின்னுக்கு எலோ வீலோட ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்கணும். அடுத்தது பின்னுக்கு இருக்க நாங்கள் ஷொக்கட் ஷாப்பர் பார்த்தோம்னா அட்ஜஸ்டபிள் மோனோ ஷொக்கட் ஷாப்பர். அப்போ இது வந்து இதனுடைய சிறப்பம்சம் உங்களுக்கு தெரியும். இது வந்து நல்லா ஸ்மூத்தாக இதில் வாகனத்தில் டிரைவ் பண்ண போக்கில் எந்த மாதிரி ஒரு ஸ்மூத் கண்டிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. மற்ற வந்து அப்படி இங்கால பார்த்தோம்னா சாரி கார்டு அதெல்லாம் இருக்கு.
இதில் நம்ம நார்மலாகவே சாரி கார்டு வரக்கூடிய அதே விதத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அடுத்து இந்த கியர் சேஞ்சஸும் இதில் இருக்குது. நியூ அதாவது 1 and 2, 1 வந்து முதலாவது, மற்றதெல்லாம் மேல் பக்கம் கியர் சேஞ்சஸ் இருக்குது.
அங்கே அதில் கீழே போட்டு காட்டிருக்கேன். Okay okay.
அதே நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சைலன்சரை பொறுத்தவரையில் அண்டபெலி சைலன்சர் தான் இருக்குது. இந்த எக்ஸோஸை நீங்கள் பார்த்துக்கணும்னு சொன்னால் இந்த இருக்குது, இது அண்டபெலி சைலன்சர் கீழே தான் இருக்குது.
ஓகே. கீழே தான் இருக்கு.
பெரிய சைலன்சர் ஒன்று வராது.
வளமே எல்லாத்துக்கும் இப்படி ஒரு பெருசாக வர்றது, இது கீழே தான் இருக்கு.
இதனுடைய அட்வான்டேஜ் என்று நாங்கள் சொல்ல போனால் சாதாரணமாக வாகனம் டிரைவ் பண்ண போக்கில் இது வந்து ஒரு ஒரு நீங்கள் சொல்லுங்களேன், இந்த வாகனம் வந்து ஒரு தண்ணியான இடத்துக்கு மூவ் ஆகுதுன்னு சொல்லி, அப்போ இதுக்குள்ளே தண்ணி போகாது, சைலன்சர் உள்ள தண்ணி போகாது.
ஓகே. நல்லா உயரமாக தான் இருக்கு.
ஓ, இது உள்ள தண்ணி போனாலும் வாகனம் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும்.
ஓ,
ஓகே. அப்போ இந்த வெள்ளங்கள் வர்ற பிரச்சனைக்கு வந்து நாங்கள் தண்டிக்கலாம்.
அந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணியில் நீங்கள் டிரைவ் பண்ண வாகனம் ஸ்டார்ட்டில் போகக்கூடியதாக இருக்கும்.
ஓகே ஓகே. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம். மற்ற வந்து இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னால் இதுல விலை என்ன போகுது இப்போ?
இதில் விலை வந்து இன்ட்ரடியூசிங் ப்ரைஸ் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க 11,39,950 ரூபா. இதை எடுக்கிறவங்க நேரடியாக எங்களுடைய டேவிட் பீரிஸ் ஆஃபீஸு வந்து புக் பண்ணி ஃப்ரீ புக்கிங் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். புக் பண்ணி அந்த ஃப்ரீ புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் நாங்கள் வாகனத்தை ஆர்டர் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே. மற்ற இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ இங்கே இல்லை, வேறு வெளி மாவட்டங்கள் இருக்கிறார்கள், அங்கே அந்த ரியல் எஸ்டேட் எடுத்துக்கலாம் தானே
வெளி மாவட்டங்கள் உள்ளவங்கன்னு சொன்னால் சாதாரணமாக இப்போ நாங்கள் இங்கே பார்க்குற கிளிநொச்சி, அதே நேரத்தில் இங்கே இருக்க டீலர்ஸ் நெட்ஒர்க் ஒன்று இருக்குது எங்களுக்கு. jaffna டவுனில் இருக்கிறாங்க, மானி சங்கானை இருக்குது, இப்போ நெல்லியடி இருக்குது, அதுபோல் சாவகச்சேரி, இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க அங்கங்கே டீலர்கிட்ட போயிட்டு அவங்க புக் பண்ணிக்கொள்ளலாம். அந்த டீலர்ஸுக்கும் புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் நாங்கள் வாகனத்தை ரிலீஸ் பண்ணுவோம்.
கொடுக்குறீங்க. மற்ற வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது பைக்?
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த பிளாக் கலர் ரெட் கலரோட சேர்ந்து இந்த வாகனமும், அதே நேரத்தில் கிரே ப்ளூ கலரும், அதே நேரத்தில் எங்களுக்கு ஃப்யூச்சரில் வர வேண்டி இருக்குது ஒயிட் கலர் இருக்குது, அதே நேரத்தில் red colour cocktail wine red கலரும் வரும்.
ஓகே இருக்கு. ஓகே, இவன் வந்து இப்போ இது என்ன விலை சொன்னீங்க?
950 ரூபா
11,39,900. இது வந்து விலை மாறுபடும், எனக்கு கூறுற சான்ஸ் எதுவும் இருக்குமா?
கட்டாயமாக. இது வந்து இது விலைகள் வந்து கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ்னால உள்ள சேஞ்சஸ்ன்னு அதனால மாறுபடலாம், எக்ஸஸ் டியூட்டினால மாறுபடலாம்.
ஓகே
இப்போ இதுதான் விலைன்றது இல்லை. அதனால் புக்கிங் பண்ணுற கஸ்டமருக்கு இதுதான் விலைன்றது நாங்கள் அதை இன்ஃபார்ம் பண்ணுறது.
ஓகே,
அப்போ புக்கிங் எடுக்க போக்கல அதை இன்ஃபார்ம் பண்ணுவோம். நாங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் எடுத்தும் புக் பண்ணுவோம். விருப்பமானவங்க அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டியும் புக் பண்ணலாம். அப்போ 100% கான்ஃபிடென்ட்டாக கன்ஃபார்மாக இருக்கும் அவங்க வாகனம் எடுக்க போகிறாங்கன்றது.
புக் பண்ணிக்கோங்க.
மற்றபடி விலைகள் வந்து சேஞ்ச் ஆகலாம், புதிய
அதாவது வந்து இன்னைக்கு நாங்கள் ஏப்ரல் 29ஆம் தேதி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது வந்து சில நேரம் இப்போ கொஞ்சம் காலம் கழிச்சு பார்க்க சில நேரம் விலைகள் மாறிக்கலாம் என்ன?
மாறலாம் கட்டாயமாக.
ஓகே. மற்ற வந்து இன்னொன்று இப்போ புக்கிங் பண்ணி இருந்தா எவ்வளோ காலத்துக்குள்ள எடுத்துக்கோ அப்படிங்கிற இருக்கும் பைக்கு?
இப்போதைக்கு புக்கிங் பண்ணுற கஸ்டமருக்கு இப்போ எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வாகன ஸ்டாக் கொண்டு வந்திருந்தது. 1 மந்த்துக்கு முன்னே 1 மந்த்தாக புக்கிங் போட்ட கஸ்டமரை நாங்கள் ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஓகே,
இனி வர காலங்களில் புக்கிங் போடுற கஸ்டமருக்கு குறைஞ்சது ஒரு 1 வீக்கோ 2 வீக்கோ கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கலாம்.
ஒரு மாதிரி இருக்கலாம். ஓகே. மற்ற வந்து இப்போ இது லீசிங்கில் எடுக்கிறேன்னா என்ன மாதிரி?
லீசிங்கை பொறுத்தவரையில் இதில் வாகனத்தில் பெறுமதியில் வந்து 30% வந்து டவுன் பேமெண்ட் கட்டணும். அப்போ 30% டவுன் பேமெண்ட் கட்டினாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு லீசிங் வசதியை செஞ்சு கொடுப்போம்.
30 கட்டணும். செஞ்சிருக்கணும்.
அவங்கள லீசிங் கம்பெனியோட தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா இங்கே வந்தாங்கன்னா இங்கேயும் லீசிங் கம்பெனிஸ் இருக்குது, அவங்களுடைய தொடர்பு கொண்டு தேவையான லீசிங் வசதியும் செஞ்சு கொடுப்போம்.
சரி, நீங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க, செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். வந்து லீசிங்கில் எடுக்கலாம், எடுக்கலாம், ரெடி கேஷ்ல எடுக்கலாம்னாலும் எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எதுவும் ஃப்ரீயாக இந்த மாதிரி?
ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ நார்மலாகவே கேஷ் லீசிங் என்ற அடிப்படையில் ரெண்டு இருக்குது. கேஷ்ன்னு சொன்னால் 7,010 ரூபா கட்டணும், லீஸ்ன்னு சொன்னால் 11,010 ரூபா கட்டி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஒன்று வரும்.
ஓகே, அது எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் வந்து வருமே. ஓகே. மற்ற வந்து இன்னொரு விஷயம் என்ன, இப்போ ns 200 பார்க்குறோம், இதை தாண்டி மேல் அதிகமாக வேறு ரெண்டு மாடல்கள் வரலாமா?
நான் முன்ன சொன்ன மாதிரி இப்போ புதிய 3 மாடலில் அது முதலாவது மாடல் பல்சர் 200 NS. எங்களுடைய பல்சர் N160 premium model என்ற ஒரு மாடல் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம், அதுவும் வரும்.
ஓகே ஓகே
அதே நேரத்தில் பல்சர் N125 model அறிமுகப்படுத்தியிருக்கிறோம், அதுவும் வரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
இந்த வீக்குக்குள்ளே இல்லை, இந்த வீக்குக்குள்ளே கூடிய ஒரு 4-5 நாளில் எங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து சேரும்.
ஒரு மாத கேப்புக்குள்ளே வரலாமே என்ன? இந்த வீக்குள்ளேயே? ஆ
அப்போ அதுக்கும் நாங்கள் இப்போ புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
ஓகே, அதுக்கு வந்து புக்கிங் பண்ணி கொள்ளலாம்.
கஸ்டமர்ஸ் அதுக்கும் வந்து புக்கிங் போடலாம் கட்டாயம்
ஓகே, அதில் வந்து நாங்கள் வந்தால் காணொலி எடுத்து போட்டுக்கொள்ள மாதிரி இருக்கும். இப்போயே நீங்கள் வேணும்னாலும் வந்து உங்களோட காய்ச்சி புக் பண்ணலாங்க. வேறு இந்த ஷோரூம் எப்போ திறப்பீங்க, என்ன டைமில் திறப்பீங்க?
கட்டாயமாக. நாங்கள் வந்து மண்டே 8:30லேருந்து சாட்டர்டே வரைக்கும் திறந்திருப்போம்.
ஓகே
நார்மலாகவே சாட்டர்டே ஆஃப் டே 8:30 திறந்து ஆஃப் டேயோட க்ளோஸ் பண்ணுவோம்.
ஓகே
மண்டே மற்ற நாட்களில் வீக் டேஸில் வந்து 8:30 to 5 o'clock வரைக்கும் இருக்கும்.
இலுப்படி சந்தைக்கு பக்கத்தில் இருக்கு என்ன?
இலுப்பையடி சந்தையிலே பக்கத்துலேயே இருக்குது எங்களோட ஷோரூம்.
மற்ற யாரும் மேலதிக தகவல் வாங்கணும்னா உங்கள்கிட்ட தொடர்பு வேண்டாம் Phone Number.
எங்களோட ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது 021 4700600. இந்த நம்பருக்கும் தொடர்பு கொள்ளலாம். மற்றபடி எங்களோட மொபைல் நம்பர்ஸ் இருக்குது, எங்களோட ஸ்டாஃபோட மொபைல் நம்பருக்கும் அந்த நம்பருக்கும் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, அண்ணா தர நம்பர்ஸை வந்து நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ள, நீங்கள் பார்த்துட்டு தொடர்பு வேண்டியதெல்லாம். இல்லாட்டி நேராக இலுப்படி சந்தைக்கு நேராக வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு அண்ணா மேட்ட கதைச்சு நான் இல்லை புக் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி வேறு அடுத்து வேறு பைக்கில் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். என்ன புக் பண்ணிக்கொள்ளலாம்.
புக் பண்ணலாம் கட்டாயம்.
அது தாண்டி அங்கே வந்து வேறு பைக் எல்லாம் இருக்குது, சிடி 100 அதெல்லாம் இருக்குது நம்மள்ட்ட. அதில் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
எங்கள்கிட்ட மற்ற மாடல்ஸும் இருக்குது Bajaj இல். அதுக்கு தேவையான புக்கிங்கும் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
ஆட்டோ.
தாராளமாக ஸ்டாக்கும் இருக்குது. சிடி 100 எடுக்கிறோன்னா ஸ்டாக்கும் இருக்குது, அதே மாதிரி.
ஓகே, அதில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ணா வந்து ஒரு தெளிவான விளக்கம் சொல்லியிருந்தார். நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.